வணக்கம் மக்களே. தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டு வரக்கூடிய rohit sharma, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPL ஆட்டத்துல லக்னோ சூப்பர் ஜெயின்ட் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதிட்டு இருக்காங்க. இன்றைய நாள் ஆட்டம் லக்னோ கிரிக்கெட் மைதானத்துல தான் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு அணிகளுமே 3 போட்டியில விளையாடி ஒரு போட்டியில மட்டுமே வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படின்றதுனால ரெண்டு அணிகளுக்குமே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. ரெண்டாவது வெற்றி பெற இன்றைய ஆட்டத்துல தங்களோட முழு முயற்சியுமே மேற்கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்றைய போட்டியில டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் hardik pandya பந்து வீச்ச தேர்வு செஞ்சாரு. இதனைத் தொடர்ந்து ரிஷப் பண்ட் தலைமையிலான லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி பேட்டிங்ல களமிறங்கினாங்க. லக்னோ அணி கேப்டன் மற்றும் மும்பை அணி நட்சத்திர வீரர் rohit sharma ரெண்டு பேருமே தங்களோட முந்தைய போட்டிகள்ல மிகவும் சொற்ப ரன்கள்ல வெளியேறி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தாங்க. இன்றைய போட்டியில ரெண்டு வீரர்களும் பேட்டிங்ல தங்களோட திறனை வெளிக்காட்டணும் அப்படின்னு பல பேரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதன்படி ரிஷப் பண்ட் ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்தாரு. ஏன்னா வழக்கம் போல அவரு சொற்ப ரன்கள்லே அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. முதல்ல பேட்டிங் பண்ண லக்னோ அணியில அதிகபட்சமா மிச்சல் மார்ஷ் 60 ரன்கள் அடிச்சிருந்தாரு. எய்டன் மார்க்ரம் 53 ரன்களையும், பதானி 30 ரன்களையும், டேவிட் மில்லர் 27 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. வழக்கம் போல இந்த போட்டியிலுமே கேப்டன் பண்ட் 6 பந்துகளை எதிர்கொண்டு 2 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்து வெளியே போயிருக்காரு. லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியில ரிஷப் பண்ட் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் அவரோட தலைமையில ஆடின 3 போட்டிகள்ல 2 தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. இது ஒன்னும் அதிகம் இல்ல அப்படின்னாலுமே ரிஷப் பண்ட் இந்த தோல்வியால பெரிய அவமானத்தை தான் சந்திச்சுட்டு வராரு. ஒவ்வொரு போட்டி முடிஞ்சோடனே லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியோட உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா மைதானத்திலேயே அவரை வச்சு திட்டிட்டு இருக்காரு. மிகவும் கோபமாகவும் பேசுறாரு. இது போன்ற காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல புகைப்படமாகவும் வீடியோக்களாகவும் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இன்று நடக்க போற மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி தோல்வி அடைஞ்சா அது போன்ற ஒரு சூழ்நிலையை ரிஷப் பண்ட் மீண்டும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால ரிஷப் பண்ட் தன்னோட கேப்டன் பதவியிலிருந்து விலகுவாரு அப்படின்னு ரசிகர்கள் கூற தொடங்கிட்டாங்க. இது நடப்பதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னாலுமே ரசிகர்கள் மத்தியில இப்படி ஒரு பேச்சு கிளம்பி இருந்தது உண்மை. அதுக்கு ஏத்த மாதிரியே இப்போ ரிஷப் பண்ட்டுமே வெறும் 6 பந்துகளை எதிர்கொண்டு 2 ரன்கள்ல ஆட்டம் இழந்து வெளியே போயிருக்காரு. இதனால அந்த அணியோட உரிமையாளர் ரொம்பவே கடுப்புல இருக்காரு ரிஷப் பண்ட் மேல. இது ஒரு புறம் அப்படின்னா இன்னொரு புறம் மும்பை இந்தியன்ஸ் அணி குஜராத் டைட்டன்ஸ் அணியுடனான கடந்த போட்டியில rohit sharmaவை பிளேயிங் 11ல சேர்க்காம இம்பாக்ட் வீரரா களமிறங்க வச்சது பெரிய பேசுபொருளா மாறுனுச்சு. கடந்த போட்டியில அவர் ஃபீல்டிங் கூட செய்யல. அதே மாதிரி இந்த போட்டியிலையும் பிளேயிங் 11ல rohit sharma இடம்பெறல. ஆனா கடந்த போட்டியில அவர் இம்பாக்ட் பிளேயரா களமிறக்கப்பட்டாரு. இந்த முறை இம்பாக்ட் வீரர்கள் பெயர் லிஸ்ட்ல கூட rohit sharmaவோட பெயர் இடம்பெறல. டிஸ்கஷன் அப்ப கூட rohit sharma ஏதோ சொல்றதுக்காக வந்திருப்பாரு. ஆனா அதை கூட கண்டுக்காம பாண்டியா அவரை அவமானப்படுத்திருப்பாரு. இது மும்பை ரசிகர்களுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.